நெல்லை சந்திப்பு பகுதியில் மழையில் நனைந்த வேப்பமர கிளை மின் கம்பி மீது உரசியதில் தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து உடனடியாக மின்சாரத்தை அப்பகுதியில் தடை செய்த மின் வாரிய அதிகாரிகள் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லை மாநகரில் இன்று அதிகாலை முதலில் பரவலாக மழை பெய்து வருகின்றது. இதில் நெல்லை சந்திப்பு பகுதியில் பேருந்து நிலையம் எதிரே தினத்தந்தி அலுவலகம் செல்லும் வழியில் சாலையோர வேப்பமர கிளை ஒன்று மழையில் நனைந்து உடைந்து அருகில் செல்லும் மின்சார கம்பி மீது உரசியது. இதனால் திடீர் தீ விபத்து ஏற்பட்டு மரத்தின் பகுதி எரிந்தது. பின்னர் பெய்த மழையின் காரணமாக உடனடியாக அணைந்தது. இதனை கண்ட அப்பகுதியினர் மின்வாரியத்திற்கு தகவல் அளிக்க, உடனடியாக அப்பகுதியில் மின்தடை ஏற்படுத்திய மின்வாரிய அதிகாரிகள் தற்போது பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லை சந்திப்பு பகுதியில் திடீரென ஏற்பட்ட இந்த தீ விபத்து பரபரப்பை ஏற்படுத்தியது.